இன்றைய நாளிலே இந்திய மற்றும் இலங்கை அணிகள் அடைந்திருக்கின்ற மிக மோசமான தோல்விகள். நியூசிலாந்துடனான டி டுவெண்டி தொடரில் இரண்டாவது ஆட்டத்தில் இலங்கை அணிக்கு இன்றைய இன்றைய நாளில் ஏற்பட்டிருக்கின்ற தோல்வி, தொடரை வென்றிருக்கின்ற நியூசிலாந்து, இலங்கை கிரிக்கெட் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற சவால்கள் எவ்வாறு களையலாம் இத்தோடு பார்க்கின்ற போது இந்திய அணி இன்றைய நாளிலே சந்தித்த அவமானகரமான தோல்வி யார் எதிர்பார்த்தது என்பது போல் ட்ராவிஸ் ஹெட்டின் அந்த சர்ச்சைக்குரிய செலிப்ரேஷன் இன்னும் பல சுவாரஸ்யமான கிரிக்கெட் தகவல்கள் என இந்த வீடியோவிலே சந்திக்கலாம். மறக்காமல் Sasi Cricket Talks-ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்ய மறந்துவிடாதீர்கள். முதலாவதாக இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதிக்கொண்ட இரண்டாவது டி டுவெண்டி ஆட்டம் பற்றி பார்க்கலாம். இலங்கை அணி முதலாவது டி டுவெண்டி ஆட்டத்திலே எதிர்பாராத தோல்வி, கையில் கிடைத்த வெற்றியை அப்படியே கடைசி நேரத்திலே நியூசிலாந்து வசம் கொடுத்திருந்தாலும் கூட இன்றைய நாளிலே ஓரளவிற்கு எதிர்பார்ப்பிருந்தது. அன்றைய நாளிலே விளையாடி இருந்ததற்கு அண்மித்ததாக இன்றைய நாளிலே அவர்கள் விளையாடுவார்கள் என்று. ஆனாலும் இலங்கை அணி இன்றைய நாளிலே மோசமான முறையிலே அவர்களுடைய துடுப்பாட்டம் அன்றைய நாளை விடவும் இன்றைய நாளிலே இருந்திருக்கிறது. ஆனாலும் ஒரு சில நல்ல விடயங்கள் இடம்பெற்றிருப்பதனையும் இங்கே ஞாபகப்படுத்தி ஆக வேண்டும். முதலாவதாக இந்த போட்டியை பார்க்கின்ற போது நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்றிருந்த இலங்கை இன்றைய நாளிலே பந்து வீச்சை தீர்மானித்திருந்தது சற்று ஏமாற்றம் என்று நினைக்கிறேன். இலங்கை அணியை பொறுத்த மட்டில் அவர்கள் முதலாவதாக துடுப்பாட்டத்தை தேர்ந்தெடுத்திருக்கலாமோ என்று என தோன்றுகிறது. காரணம், அன்றைய நாளிலே அவர்கள் சிறியதோர் வித்தியாசத்தில் தான் தோல்வியை சந்தித்திருந்தாலும் கூட அவர்களுடைய வீரர்களின் உளப்பாங்கு என்பது முதலாவதாக துடுப்படுத்த ஆடும் போது இருப்பது போல் இருப்பதில்லை. பிரஷரை ஹேண்டில் பண்ணி ஆடக்கூடிய பேட்ஸ்மேன்கள் இலங்கை அணியிலே இப்போதைக்கு குறைவு என்றபடியினால் இலங்கை அணி முதலாவதாக பேட்டிங்கை தேர்ந்தெடுத்திருப்பது சிறப்பானதாக இருந்திருக்கும். ஆனாலும் நியூசிலாந்து அணிக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. டிம் ரொபின்சன் நாற்பத்தி ஒரு ஓட்டங்கள் அவர்களுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் முப்பத்தி நான்கு பந்து வீச்சுகளிலே சாப்மனும் இன்னும் ஒரு நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களை விளாச மிச்சல் ஹாய் ஆட்டமிழக்காத நாற்பத்தி ஒரு ஓட்டங்கள் இறுதி நேரத்திலே அவரின் அதிரடிதான் நூற்றி எண்பது ஓட்டங்களை தாண்டச் செய்திருந்தது. ஒரு கட்டத்திலே நூற்றி அறுபது ஓட்டங்கள் தான் நியூசிலாந்து அணி எட்டக்கூடிய இலக்காக இருந்திருந்தது. ஆனாலும் மிச்சல் ஹேஸ் சிறப்பான முறையிலே கடைசி நேரத்திலே விளையாடியிருந்தார். பந்துவீச்சில் இலங்கை அணி சார்பாக வனிந்து ஹசரங்க நான்கு ஓவர்களில் இருபத்தி எட்டு ஓட்டங்கள், இரண்டு விக்கெட்டுகள். அவருடைய பந்துவீச்சு சிறப்பானதாக இருந்திருக்கிறது. நான்கு ஓவர்களுக்கு இருபத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட் நுவன் துஷார் அவருடைய பந்துவீச்சும் சிறப்பானதாக இருந்திருக்கிறது. matheesha pathirana அன்றைய நாளை விடவும் ஓரளவிற்கு பரவாயில்லை. நான்கு ஓவர்களிலே முப்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். ஆனாலும் டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் என்று சொல்வதற்கெல்லாம் இங்கே ஒன்றுமில்லை. இத்தோடு பார்க்கின்ற போது வினுர பெர்னாண்டோ நான்கு ஓவர்களில் முப்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு எந்த ஒரு விக்கெட்டும் இல்லை. இறுதி நேரத்திலே டெத் ஓவர்களிலே இரண்டு ஓவர்களை வீசியிருந்தார் என்பதையும் இங்கே ஞாபகப்படுத்தியாக வேண்டும். மகேஷ் தீக்ஷன நான்கு ஓவர்களில் இன்றைய நாளில் அரை சதம் விளாசி இருப்பது போல் இருக்கிறது. ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களை தாண்டி இருக்கிறார். ஆனாலும் விக்கெட் வாய்ப்புகள் இல்லை. தீக்ஷன இப்போதைக்கு அணியிலே விக்கெட் டேக்கிங் போலராக இல்லை என்பதும் இங்கே சொல்லப்படக்கூடிய ஒன்று. ஆதலால் தீக்ஷனவிற்கு பதிலான பதிலாக ஒரு மாற்றீட்டு வீரரை இலங்கை அணி தேட வேண்டிய கட்டாயத்திற்குள் இப்போதைக்கு இருக்கிறது. இத்தோடு பார்க்கின்ற போது matheesha pathirana அவருடைய பந்துவீச்சு பாணியிலே சிறிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருப்பதாக சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அந்த மாற்றம் அவருக்கு பலனளிப்பதாக இல்லை. உபாதைகளை கருத்தில் கொண்டு எம் எஸ் தோனியின் அறிவுரையின் பேரிலே பந்து வீச்சு பாணியில் சற்று இந்த மாற்றத்தை matheesha pathirana ஏற்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அந்த பந்து வீச்சு இப்போதைக்கு இலங்கை அணிக்கோ அல்லது எதிர்காலத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கோ பயன் தரும் என்பது போல் தெரியவில்லை. மிக பெரும் ஏமாற்றமாகத்தான் இருக்கப் போகிறது மதீஷ பத்திரனவை தாங்கி நிற்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும். இருந்தாலும் நூற்றி எண்பத்தி ஏழு என்கின்ற இலக்கினை துரத்தியிருந்தது இலங்கை அணி. சற்று கடினமான இலக்கு. இந்த போட்டியிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் ஏற்கனவே கணித்திருந்தேன். காரணம், நூற்றி எண்பத்தி ஏழு ஓட்டங்களை திரத்தும் அளவிற்கு இலங்கை அணியின் துடுப்பாட்ட வரிசை பலமானதாக இல்லை என்பது வெளிப்படையாக சொல்லப்படக்கூடிய விடயம். பத்தும் நிசங்க ஆறுதல் தந்திருந்தார். இன்றைய நாளிலும் முப்பத்தி ஏழு ஓட்டங்கள். அவரின் துரதிருஷ்டவசமான ஆட்டமிழப்பு. குசல் மெண்டிஸ் பத்து ஓட்டங்களுடன் சறுக்கியிருந்தார். குசல் பெரேரா ஓரளவிற்கு பொறுமை காத்து இன்றைய நாளிலே ஆடியிருந்தார். நாற்பத்தி எட்டு ஓட்டங்கள் முப்பத்தி ஐந்து பந்து வீச்சுகளிலே. இதே பொறுமையில் ஒரு அரை பங்கினை அன்றைய நாளிலே காட்டியிருந்தால் இலங்கை அணி ஒன்றிற்கு ஒன்று என்ற ரீதியிலாவது இன்றைய நாளிலே இந்த டி டுவெண்டி தொடரில் இப்போதைக்கு இருந்திருக்கும். கமிந்து மெண்டிஸ் ஏழு ஓட்டங்கள். பேசாமல் அவரை அப்படியே டி டுவெண்டி போட்டிகளிலிருந்து வெளியேற்றி விடுவது நல்லது என்று தோன்றுகிறது. அசலங்க இருபது ஓட்டங்கள். அணித்தலைவர் என்கின்ற ரீதியில் சற்று அவதிப்படுகிறாரா அசலங்க, அல்லது அவருடைய கேப்டன்ஷிப் அவ்வளவாக நல்லதாக இல்லையோ என்பதாகவும் தோன்றுகிறது. அவிஸ்க பெர்னாண்டோ ஐந்து ஓட்டங்கள். அவிஸ்க பெர்னாண்டோ ஒரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரரை ஏன் இத்தனை தாமதமாக கொண்டு வந்திருக்கிறார்கள்? ஒரு மத்திய வரிசையிலே அவரால் விளையாட முடியுமா என்கின்ற கேள்வி இருக்கிறது. என்னை பொறுத்த மட்டில் அவர் மத்திய வரிசைக்கு அவ்வளவு பொருத்தப்பாடுடைய வீரராக தெரியவில்லை. இந்த அடிப்படையில் சமிந்து விக்ரமசிங்க அல்லது மத்திய வரிசையிலே ஒரு சிறந்த துடுப்பாட்ட வீரர்களை நோக்கி இலங்கை அணி பயணிக்க வேண்டிய தேவை இருப்பதனால் சற்று சகலதுறை வீரர்களை உருவாக்க வேண்டிய கட்டுப்பாடு இருக்கிறது. குறிப்பாக இலங்கை அணி ஏழு துடுப்பாட்ட வீரர்கள் நான்கு பந்து வீச்சாளர்கள் என்பது போல் இப்போதைக்கு அணியாக களம் காண்பது என்பது இலங்கை அணிக்கு அவ்வளவு சாதகமான ஒன்றல்ல. இலங்கை அணியை பொறுத்த மட்டில் குறைந்தது எட்டு துடுப்பாட்ட வீரர்கள் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் பந்து வீச்சு சகலதுறை வீரர்களை இலங்கை அணி உருவாக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு எதிர்காலத்திலே இலங்கை கிரிக்கெட் கட்டமைப்பும் மாற்றப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. வனிந்து ஹசரங்க ஒரு ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்திருந்தார். அவர் சகலதுறை வீரர் போல் விளையாடுவதாக தெரியவில்லை. எப்போது ஆண்டிற்கு ஒரு முறை ஏனும் ஒரு முப்பது நாற்பது ஓட்டங்களை விளாசுவதுதான் இந்த வனிந்து ஹசரங்கவை சகலதுறை வீரராக அடையாளப்படுத்தியிருந்தது. ஆனாலும் இப்போதைக்கு வனிந்து ஹசரங்கவின் துடுப்பாட்டம் என்பது பெரிதும் ஏமாற்றத்திற்குள்ளாகி இருக்கின்ற ஒன்று. அதன் பின்னராக தீக்ஷண பூஜ்ஜியம், பினுர பெர்னாண்டோ மூன்று, matheesha pathirana பூஜ்ஜியம், நுவன் துஷார பூஜ்ஜியம் இவ்வாறாகத்தான் இருக்கிறது இலங்கை அணியின் ஸ்கோர் விவரங்கள். இலங்கை அணி துடுப்பாட்டத்திலே மிக மிக மோசமான நிலையிலே இருக்கிறது. பந்து வீச்சும் அவ்வளவு சிறப்பானதாக இல்லை என்பதே இங்கே சொல்லப்பட வேண்டிய ஒன்று. இந்த அடிப்படையில் இன்றைய நாளிலே நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களால் நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றுக் கொண்டது. வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளலாம். இன்றைய நாளிலே தொடரை வெற்றி கொண்டிருக்கிறார்கள் இலங்கை அணி. ஆரம்பத்தில் கண்டு வந்த தொடர்ச்சியான வெற்றி வாய்ப்புகள் எல்லாம் இப்போது தோல்வி வாய்ப்புகளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. இலங்கை அணி நிச்சயமாக மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. சனத்தும் கொஞ்சம் கூடுதலாக இவற்றை கருத்தில் கொள்ள வேண்டும். இதோடு அணியின் தேர்வுக்குழு உப்புல் தரங்க தலைமையிலாக இருக்கின்றார்கள். இவர்களும் அதிக கவனம் செலுத்தி இலங்கை கிரிக்கெட் கட்டமைப்பில் மாற்றங்களை நிகழ்த்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இவ்வாறு நியூசிலாந்திடம் இலங்கை அணி தோற்றிருந்தாலும் கூட மூன்றாவது டி டுவெண்டி ஆட்டம் வருகின்ற வியாழக்கிழமை இடம்பெறவிருக்கின்ற நிலையில் இன்றைய நாளிலே இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் மோதிக்கொண்ட டெஸ்ட் ஆட்டம். நேற்றைய நாளிலே சொல்லியிருந்தேன், இன்றைய நாளிலே ஒன்று ஆஸ்திரேலிய அணி மற்றும் இந்திய அணிகள் இந்த போட்டியை சமநிலை செய்யும் அல்லது ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெறும் என்று. ஆனாலும் இந்திய அணி ஆஸ்திரேலிய மண்ணிலே தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பிரதானமான காரணமாக அவர்களுடைய பயிற்றுவிப்பாளரும் சொல்லப்படக்கூடும் என்பதில் சந்தேகமில்லை. கௌதம் கம்பீரின் பயிற்றுவிப்பின் கீழ் இந்திய அணி மிக மோசமான தோல்விகளையும் சந்தித்து வருகிறது. இலங்கையிலே அவர்கள் ஒரு நாள் தொடரை இழந்திருந்தார்கள். இவ்வாறான சிக்கல்களுக்கு மத்தியில் இன்றைய நாளிலே இந்திய அணி தன்னுடைய இரண்டாவது தோல்வியை இந்த போர்டர் கவாஸ்கர் ட்ரோஃபியிலே சம்பாதி சம்பாதித்திருக்கிறது. நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்குள் இன்றைய நாளில் இல இந்திய அணி சுருண்டு போயிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் சின்ன பையன் யசஸ்வி ஜெய்ஸ்வால் எண்பத்தி நான்கு ஓட்டங்களை விளாச, எப்போதும் போல் ரோஹித், விராட், ராகுல் எல்லாம் நடையை கட்ட பாண்ட் முப்பது ஓட்டங்களை பெற்ற போது அவரை ஆட்டமிழக்கச் செய்துவிட்டு அவர்களுக்கு தலையடியாக இருந்த டிராவிஸ் ஹெட்டின் செலிப்ரேஷன் இன்றைய நாளிலே மிக பெரும் சர்ச்சையினையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த செலிப்ரேஷன் என்னவென்று பார்க்காதவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ரவீந்திர ஜடேஜா இரண்டு, நிதிஷ் ரெட்டி ஒன்று, வாஷிங்டன் ஐந்து என்று ஏமாற்ற இன்றைய நாளிலே மிக மோசமாக வீழ்ந்து போனது இந்திய அணி. பந்து வீச்சிலே மூ மூன்று விக்கெட்டுகளை பேட் கமின்ஸ், ஸ்காட் போலாண்ட் மூன்று விக்கெட்டுகள், நத்தன் லியோன் இரண்டு விக்கெட்டுகள் என்று வீழ்த்தி அசத்தியிருந்தார்கள். இன்றைய நாளிலே போட்டியின் நாயகனாக மாறியிருந்தார் பேட் கமின்ஸ் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மிகச்சிறப்பான முறையிலே இரண்டிற்கு ஒன்று என்கின்ற அடிப்படையில் இந்த போர்டர் கவாஸ்கர் ட்ரோஃபியிலே முன்னிலை வகிக்கிறது ஆஸ்திரேலிய அணி என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீதம் இருக்கின்ற ஒரு போட்டி எவ்வாறாக இருக்கப் போகிறது, அந்த போட்டியில் ஏனும் இந்திய அணி வெற்றி பெற்று தொடரை சமநிலைப்படுத்துமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. தீர்மானமிகு ஐந்தாவது டெஸ்ட் ஆட்டமானது சிட்னி மைதானத்தில் வருகின்ற ஜனவரி மூன்றிலே ஆரம்பமாகிறது. இந்திய அணி தொடரை சமநிலைப்படுத்துமா அல்லது ஆஸ்திரேலிய அணி மீண்டும் இந்த போர்டர் கவாஸ்கர் ட்ரோஃபியிலே ஆதிக்கம் செலுத்தப் போகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களையும் பரி மறக்காமல் கமெண்ட்ஸிலே பதிவு செய்யுங்கள். இத்தோடு இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ள மறந்துவிடாதீர்கள். நீங்கள் இன்னும் Sasi Cricket Talks-ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை எனில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்ய மறந்து விடாதீர்கள். நன்றி மக்களே.